லீபானன் மகிமை உன்னை நாடி வரும். தேவதாரு, புன்னை மரம், ஊசி இலை மரம் ஆகியவை நமது பரிசுத்த இடத்தை அழகுபடுத்த கொண்டு வரப்படும். நம் கால்மனையின் இருப்பிடத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். இசையாசாகமம் 60ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 13. The glory of Lebanon will be yours, the forests of cypress, fir, and pine to beautify my sanctuary. My temple will be glorious. Isaiah chapter 60, verse 13.